வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். First trial number 827 491, second trial number 275 116. Trial number வச்சு கெஸ் பண்ணுவாங்க. இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 6/3/2025. இன்றைக்கி result 639 432. 432க்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அற்புதமான மாஸ் வின்னிங் நம்ம கொடுத்துருக்குறோம். ஆல் போர்டை பொறுத்தவரைக்கும் நம்ம 4ஆம் நம்பர் எகைன் வரும்னு சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி ஏ போர்ட்லேயே 4ஆம் நம்பர் நமக்கு பாஸ் ஆயிருக்கு. ஸோ 4ஆம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பிசி பெஸ்ட் போல் 2ஆம் நம்பர் கண்டிப்பாக வரும். தில்லுக்கு துட்டாக கொடுக்குறேன்னு சொன்னோம். சொன்ன மாதிரியே போர்டு மாறாமல் 2ஆம் நம்பர் நமக்கு சி போர்ட்லேயே விழுந்திருக்கு. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். My target எடுத்தாலும் சரி, ஏபிபிசி ரெண்டில் எது எடுத்திருந்தாலும் 42 அப்படிங்கிற ஒரு ஏசி வந்து அழகாக ஒரு செட் நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பெண்டிங் டார்கெட்டை நம்ம சொல்லி வச்சு ஒரு போர்டு அழகாக நம்ம மாஸ்கெட் கொடுத்துருக்குறோம். அதுதான் சி போர்டில் வந்து 2ஆம் நம்பர் தான் வரும்னு சொல்லி நான் வந்து டார்கெட் பண்ணி கொடுத்தேன். அந்த டார்கெட் வந்து ஒரு மாசான ஹிட் கிடச்சிருக்கு நமக்கு. ஓகே நண்பர்களே, இன்றைக்கி பொறுத்தவரையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கிடைச்சிருக்குது. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பெண்டிங் டார்கெட் கொடுத்துருந்தோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா 2ஆம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏ போர்ட்லேயும் கொடுத்தோம், இதில் மிஸ் ஆகிடுச்சு. 4ஆம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் கொடுத்தோம், அது வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் போய் உட்காந்துருச்சு. பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் 2ஆம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். நம்ம டார்கெட் பண்ணதில் ஒரு நம்பர் அழகாக நமக்கு சூப்பராக ஹிட் ஆயிடுச்சு. 432 ரிசல்ட்டுக்கு 2ஆம் நம்பர் நமக்கு சூப்பராக வந்து சி போர்டில் பாஸ் ஆயிடுச்சு. ஒருவேளை பெண்டிங் டார்கெட்டை பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸில் ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கிடைச்சிருக்குது. இன்றைக்கி result பார்த்துருப்பீங்க 432. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஏபிபிசிஏசி எடுத்திருந்தீங்கன்னா 42 அப்படிங்கிற ஒரு ஏசி வந்து அழகாக ஒரு செட் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கலாம். ஒருவேளை நம்ம my target எடுத்திருந்தாலும் 42 அப்படிங்கிற ஒரு ஏசி அழகாக ஒரு செட் பாஸ் பண்ணியிருக்கலாம். ரெண்டில் எது எடுத்திருந்தாலும் ஒரு செட்டு ஏசி அழகான ஒரு வெற்றி உங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. Okay friends, formula all board நம்ம கொடுத்துருந்தோம். அடித்த நம்பரே கண்டிப்பாக திரும்ப அடிப்பாங்கன்னு சொன்னோம். அதே கேம் தான் தொடர்ந்து ஆடுறாங்கன்னு சொன்னோம். அதே மாதிரி தான் ஆடிட்டு இருக்கிறாங்க. 4ஆம் நம்பர் 6ஆம் நம்பரும் நேற்றே அடிச்சிருந்தாங்க, இன்றைக்கி அடிச்சிட்டாங்க பார்த்தீங்களா? ஸோ கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரியே ஒரு 4ஆம் நம்பர் ஒரு அற்புதமான ஹிட்டிங் நமக்கு கிடைச்சிருக்குது. ஆல் போர்டில் 4 6 இந்த ரெண்டு நம்பரை நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. 432 ரிசல்ட்டுக்கு 4ஆம் நம்பர் பார்த்துட்டீங்க அப்படின்னா ஏ போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றியை நமக்கு கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் 4ஆம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் என்ன கொடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோம். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் நம்ம சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 432 தான் result.
ரெண்டாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா board மாறாமல் சி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கிடைச்சிருக்குது. பிசி பெஸ்ட் போர்டை பார்த்து நீங்கள் ரெண்டாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா 3 டிஜிட் நம்ம கொடுத்துருந்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசியாவது வின் பண்ணிடும்னு சொல்லியிருந்தோம். பிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருச்சு. இன்றைக்கி result பார்த்தீங்கன்னா 432, பிசி 32. நம்ம பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப க்ளோஸாக ஒரு 42 கொடுத்துருந்தோம். அப்புறம் பார்த்தா ஒரு 22 கொடுத்துருந்தோம். இந்த 42க்கும் 22க்கும் இடைப்பட்டது தான் 32. இதை நம்ம கொடுக்கல. இது வந்து நம்ம பவரில் வந்து பார்த்தீங்கன்னா 82ன்னு கொடுத்துட்டோம். அதில் மிஸ் ஆகிடுச்சு, பவரில் மிஸ் ஆகிடுச்சு. இங்கே ஒரு 62. மொத்தத்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு க்ளோஸ் மிஸ்ஸிங் தான். ஆனால் வந்து நமக்கு பிசி மிஸ் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery 7/3/2025 Nirmal 422 draw கொண்ட guessings இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சுட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ உங்களுக்கு மிஸ் ஆகாமல் உங்கள் மொபைலுக்கு வந்து விழுந்துடும். ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் 3 வந்து 21 நாள், 7 வந்து 18 நாள், 2 வந்து 15 நாள், 6 வந்து 14 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு 7 அல்லது 2ஆம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் 4 வந்து 34 நாள், 8 வந்து 22 நாள், 1 வந்து 14 நாள், 5 வந்து 16 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு 8ஆம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. சி போர்டில் 8 வந்து 18 நாள், 0 வந்து 14 நாள். சி போர்டில் ஒரு 8ஆம் நம்பருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இது பெண்டிங் டார்கெட்டில் லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் 72, 73, 78, 87, 27, 23, 28, 82, 37, 32, 38, 83, 77, 28 அப்படின்னு கொடுத்ததுல ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே மை டார்கெட்டில் 73, 37, 78, 87, 23, 32, 28, 82ன்னு கொடுத்துருக்குறோம். இந்த டார்கெட்டில் நான் கொடுக்கக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் இதை ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல.
இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் இன்றைக்கி ரெண்டாம் நம்பர் கேமில் வந்திருக்கு. அப்போ 2 வரணும். அடித்த நம்பரே அடித்தாங்கன்னா 2, இல்லைன்னா அதோட பவர் 7. ஸோ இந்த கேம் தான் இன்றைக்கி ஆட போகிறாங்க. 2 அதோட பவர் 7. இந்த 2 நம்பர் வந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். ஆல் போர்டில் வந்து எப்படி எடுத்தாலும் 7 அதோட பவர் 2 தான் மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட கெஸ்ஸிங்கும் என் கெஸ்ஸிங்கும் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்களை பார்த்துடலாம். இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு 3ஆம் நம்பர் கிடைச்சிருக்கு. 3 வரணும், அப்படி இல்லைன்னா அதோட பவர் 8 வரணும். கண்டிப்பாக இன்றைக்கி பவர் கேம் தான் ஆடுவாங்க. அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பவரில் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னா பிசியில் கொடுக்குறேன். தில்லுக்கு துட்டாக வந்து நம்ம கொடுக்குறோம். போர்டு மாற ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் கொடுக்குறோம். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா, லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். இது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா 3 டிஜிட் 872, 873, 278, 287, 827, 823, 728, 782, 837, 832, 738, 783, 377, 288 அப்படின்னு கொடுத்துக்கிறோம். இதில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம், அல்ல 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது கெஸ்ஸிங்காக மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Okay friends, hard work நோர் friends, hard work ஃபுல்லாக போட்டுருக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க, உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.